ஸ்டடி princess பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது eighth ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் அஞ்சு உரைநடை நாட்டுப்புற கைவினை கலைகள் சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், பிரம்பினால் பொருள்கள் செய்யும் முறையை கூறுக. விடை: முதலில் பிரம்பினை நெருப்பில் காட்டி சூடுபடுத்த வேண்டும். சூடான பிரம்பை நட்டு வைத்திருக்கும் இரண்டு கடப்பாரைகளுக்கு இடையே செலுத்தி வளைக்க வேண்டும். அது வேண்டிய வடிவத்தில் கம்பி போல வளைத்தவுடன் தண்ணீரில் நனைத்து வைத்துவிட்டால் அப்படியே நிலைத்துவிடும். பிறகு அவற்றை இணைத்து சிறு ஆணிகளை அறைந்தும் சிறு பிரம்பு இழைகளை கொண்டோ கட்டியும் தேவையான பொருள்களாக மாற்றி கொள்ள வேண்டும். செகண்ட் கொஷின், மூங்கிலால் செய்யப்படும் பொருள்கள் குறித்து எழுதுக. விடை: மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன. மட்டக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுர தட்டி, கூரை தட்டி, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய் என எத்தனையோ பொருள்கள் மூங்கில் மூலம் உருவாக்குகின்றன. சுருக்கமாக சொன்னால் பிறந்த குழந்தைக்கு விளையாட்டு பொருள் மூலம் முதல் இறந்தவரை எடுத்துச் செல்லும் பாடை வரை மூங்கிலால் செய்யப்படுகின்றன. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற மாதிரி வரைக்கும் பாய்.